தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுரையில் பட்டியல் சமூகத்து இளைஞர் அடித்து கொலை என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். மதுரை மாவட்டம் மதுரை விமான நிலையத்துக்கு அருகே வளையங்குளம் என்ற ஒரு கிராமம் உள்ளது. அந்த கிராமத்தில் நேற்றைய தினம் காலை பதினோரு மணி அளவில் அஜித் என்ற பட்டியல் சமூகத்து இளைஞர் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார். அவர் பறையர் சமூகத்தை சார்ந்தவர். அவருடைய பெயர் அஜித். அவர் ஏற்கனவே ஒரு கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த சம்பவத்தில் சம்பந்தப்பட்டுள்ளார். நேற்றைய தினம் இதற்கு பழிவாங்கும் நோக்கத்தில் ஆதிக்க சமூகத்தை சார்ந்த இரண்டு மூன்று ஆதிக்க சாதிகளை சார்ந்த இளைஞர்கள் ஒன்று கூடி இந்த அஜித் என்ற பட்டியல் சமூகத்து இளைஞரை அடித்து கொலை செய்துள்ளார்கள். அவருடைய உடலை வாங்க மறுத்து உறவினர்கள் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். தலித் அமைப்புகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றன. இந்த கொலை கஞ்சா போதையில் நடைபெற்றதாகவும் கூறப்படுகிறது. வளையங்குளம் பகுதியில் கஞ்சா புழக்கம் அதிகமாக உள்ளது. திமுக கவுன்சிலர்களே கஞ்சா விற்பனை செய்து வருகிறார்கள். மதுரை மாவட்டம் மதுரை விமான நிலையத்துக்கு அருகே வளையங்குளம் கிராமம். இங்கு திமுக கவுன்சிலர்கள், திமுக பிரமுகர்கள் கஞ்சா வியாபாரம் செய்து வருகிறார்கள். காவல்துறை கண்டுகொள்ளவில்லை. இங்கு இளைஞர்கள் மத்தியில் கஞ்சா புழக்கம் அதிகமாக உள்ளது. இந்த கஞ்சா போதையில் இந்த படுகொலை நடைபெற்றதாக கூறப்படுகிறது. தமிழக போதை ஒழிப்புத்துறை செயல்பாட்டில் உள்ளதா என்ற கேள்வி உள்ளது. தமிழகத்தில் உள்ள அனைத்து படுகொலைக்கும் முக்கியமான காரணமாக கஞ்சா போதை உள்ளது. இந்த கஞ்சா தற்பொழுது சர்வசாதாரணமாக தமிழகத்தில் புழங்கி வருகிறது. கஞ்சாவை ஒழிக்க போதைப்பொருள் துறை முன்வர வேண்டும், தானாக முன்வந்து செயல்பட வேண்டும். ஆனால் இந்த போதைப் பொருளை விற்பதில், கஞ்சா விற்பதில் திமுக கவுன்சிலரே திமுக கவுன்சிலர்கள், திமுக பிரமுகர்களே ஆர்வம் காண்பிப்பது வேதனையான விஷயமாக உள்ளது.